ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து தனுஷ்கோடி என்ட்ரு ஆகிட்டோம். தனுஷ்கோடியில் போகிற வழியில் வந்து ஒரு கோயில் இருக்குன்னாங்க. அந்த கோயிலை நம்ம பார்ப்போம் இப்போ. அது வந்து கூத்தாண்டவர் கோயில். இதான் நாங்கள் அந்த கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் வரோம். பாருங்கள், இதான் கூத்தாண்டவர் கோயில். நல்ல மழையும் காற்றுமா அதிகமாக இருக்குது அந்த இடத்துல. இது வந்து சுற்றி இது வந்து சுற்றி கடல், அதுக்கு நடுவில் கோயில் இருக்குது. இது வந்து ராமர் வந்து இங்கேருந்து சண்டை போட்டப்போ வந்து அந்த நாட்டு மன்னர் வந்து உதவி செஞ்சதுக்காண்டி அந்த கோயில் நினைவாக அங்கே இருக்குது. இது வந்து தனுஷ்கோடியில் வந்து மிதக்கும் கல் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை பார்க்கறதுக்காண்டி நாங்கள் போனோம். ஆனால் வந்து வெறும் மணல் தான் இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் போயிட்டு காற்று வேகமாக அடிக்கிறதுனால திரும்பி ரிட்டன் வந்துட்டோம். மழை வேகமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால எல்லாருமே ஓடிட்டோம் நாங்கள், நிற்க முடியலை. திரும்பி வந்துட்டு கல் மிதக்கிற கல் இருக்குதுன்னு சொல்லவும் திரும்பி நாங்கள் வந்தோம். வந்து போய் பார்த்தா அதில் வெறும் மணல் தான் இருந்துச்சு. அப்புறம் தான் அதுக்கு பக்கத்தில் ஒரு கிணறு மாதிரி இருந்துச்சு. அதில் போய் பார்த்தா அதில் வெறும் தண்ணி மட்டும்தான் இருந்துச்சு. மழை பாருங்கள், காற்று பயங்கரமாக அடிக்குது. எங்களால் அந்த இடத்துல நிற்கவே முடியலை. தள்ளுது கொண்டு காற்று. மழையும் பெய்யுது, காற்றும் அடிக்குது. எங்களால் அங்கே நிற்கவே முடியலை. இப்போ பாருங்கள், இங்கேருந்து பார்த்தோம்னா அங்கே ஆப்போசிட்டில் வந்து ஒரு தீவு தெரியும். அது என்ன தீவுன்னு எங்களுக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நாங்கள் போய் அந்த தொட்டியை போய் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தா ஃபுல்லாக மண்ணு தான் இருக்குது. இப்போ பாருங்கள், மிதக்கும் கல் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் போய் பார்த்தோம். அங்கிட்டு போக போக கொஞ்சம் காற்று அதிகமாக இருந்ததுனால பயந்துக்கிட்டு பாதியிலே ரிட்டர்ன் வந்துட்டோம். ஆனாலும் நாங்கள் போய் பார்த்தோம். அதில் வெறும் தண்ணி, கல்லெல்லாம் எதுவும் இல்லை, தண்ணி மட்டும்தான் இருந்துச்சு. இதெல்லாம் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு எங்களுக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே பிள்ளைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணோம் நாங்கள். அடுத்து வந்து தனுஷ்கோடி போயிட்டுருக்கோம். இது வந்து தனுஷ்கோடி.
இது பாருங்கள், இது அரியாமுனை விளக்கு. இதுதான் லாஸ்ட் வந்து எண்டிங். இதுதான் இங்கேருந்து பார்த்தா இலங்கை தெரியும். இதுதான் லாஸ்ட். இதுக்கு மேலே நம்மளால் போக முடியாது. இங்கேருந்து தான் நாங்கள் சுற்றி எல்லாத்தையும் வீடியோ கவரேஜ் பண்ணலான்னு பார்த்தோம். எங்களால் அந்த இடத்துல நிற்கவே முடியலை. மழை பயங்கரமாக பெய்யுது, காற்றடிக்குது. எங்களால் சுற்றி அதில் இருக்க வீடியோலாம் எங்களால் எடுக்க முடியலை. நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு நல்லா கிளியராக எடுத்து நாங்கள் போடுறோம். பாருங்கள், எங்களால் நிற்கவே முடியலை. இதுதான் அரியாமனை விளக்கு. இதுலேருந்து திரும்பி நாங்கள் வந்து ரிட்டன் வந்து அதுக்கு மேலே எங்களால் இருக்க முடியாது. ரெட் அலர்ட்டு கொடுத்துட்டாங்கன்னு நியூஸ் கேள்விப்பட்டதும் நாங்கள் ரிட்டன் கிளம்பிட்டோம். உடனே போகிற வழியில் வந்து தனுஷ்கோடியில் வந்து மீன்லாம் நல்லாயிருக்கும், அப்போவே ஃப்ரெஷ்ஷாக வந்து நமக்கு பொரிச்செல்லாம் தருவாங்கன்னு சொன்னாங்க. சரி சாப்பிடுவோன்னு போனால் அங்கே எங்களால் சாப்பிட முடியல. கடை எல்லாமே வந்து ரெட் அலர்ட் விட்டனால எல்லா கடையும் பூட்டிட்டாங்க. இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள் கப்பல் படகெல்லாம் இங்கே நிற்கிது. இதெல்லாமே நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எடுத்தோம். ஆனால் மழை, பயங்கர மழை, காற்றும் பயங்கரமாக வீசுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது பாருங்கள், இந்த இடத்துல நிறைய இது பாருங்கள், இந்த இடத்துலலாம் வந்து கடல் பறவைகள் வந்து நிறைய கூட்டம் கூட்டமாக மழைக்கு அதுக்கும் அங்கே நிறைய இருந்துச்சு. ஆனால் வந்து நம்மளால் அவ்வளோ தூரத்துலேருந்து பார்க்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு அந்த கடல் பறவையை காட்டியிருப்போம் பாருங்கள். இது பாருங்கள், அங்கங்கே ஒவ்வொன்றும் உட்காந்துருக்கும். ஒவ்வொன்று பாதி இதில் வந்து நிறைய கூட்டமாக உட்காந்துருக்கும். அதை வந்து இந்த அங்கே உட்காந்துருக்கு பாருங்கள். அதை வந்து ஜூம் பண்ணி லைட் ரொம்ப தூரமாக இருக்கறனால ஜூம் பண்ணி தான் காட்டியிருக்கோம் பாருங்கள். நீங்கள் இங்கே பார்த்தீங்களா, அந்த அந்த தெரியுது பாருங்கள். இதெல்லாமே வந்து கடல் பறவைகள். நாங்கள் மீன்லாம் சாப்பிட்லான்னு ஆசையாக போனோம். ஆனால் எங்களால் முடியலை. அதனால் நம்ம
நாங்கள்
பாருங்கள், நாங்கள் தனுஷ்கோடியிலேருந்து ரிட்டன் கிளம்பிட்டோம். ஏன்னா ரெட் அலர்ட் விட்டுட்டாங்க. அதனால் இதுக்கு மேலே எங்களால் அங்கே இருக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். Bye friends. அடுத்து இன்னி ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திப்போம். Bye friends.
Okay.